இருக்கு ஆனா இல்ல. ஆமாப்பா, இப்பதான் இசை படத்தை பார்த்துட்டு வந்தேன். சுமார் 10 வருஷத்துக்கு அப்புறம் தானே இயக்கி ஸ்பெஷலா தானே மியூசிக் போட்டிருக்கறனால ஓவர் எதிர்பார்ப்போட தான் படத்தை பார்க்க போனேன். நல்ல வேலை மனுஷ சொதப்பல. எஸ்ஜே சூர்யாவுக்கே உண்டான கில் கில் கில்போன்சி ரொமான்ஸ்லாம் இருந்தனால என்ன மாதிரி யூத்துங்களை சும்மா கிறங்க வச்சுட்டாரு. மனுஷன் என்னமா ஃபீல் பண்றாரு தெரியுமா? அதெல்லாம் விடுங்க, படத்தோட கதையை பார்க்கலாம். தன் கண் முன்னாடியே சிஷ்யன் sj surya பெரிய ஆளா வளர்றத பார்த்து மனசுக்குள்ளேயே வருந்தி தவிக்கிறாரு சீனியர் இசையமைப்பாளரான சத்யராஜ். 2 வருஷத்துல குருவை மிஞ்சின சிஷ்யன் இசை கடலா வளர்றதுனால எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாரு சத்யராஜ். சிஷ்யனோட இசை திறமைய எப்படியாவது உருக்குலைத்து அவரோட மார்க்கெட்டையே காலி பண்ணி திரும்பவும் நம்பர் 1 ஆகணுன்றதுக்காக நிறைய பிளான் போடுறாரு. இதனால sj surya எப்படிலாம் யோசிக்கிறாரு, என்ன மாதிரிலாம் ஆகுறாருன்றதுதான் கதை. sj surya தனக்கே உண்டான குறும்புத்தனமான நடிப்பால இளம் இசையமைப்பாளரா நடிச்சிருக்கிறாரு. ஹீரோயின் சாவித்ரி கிட்ட முத்தம் கொடுக்கறதுக்காக அவர் போடுற பிளானும் அதுக்காக அவர் பேசுற எனக்கு மனசு குதிச்சிச்சு உனக்கு குதிச்சிச்சான்னு கேட்கும் போதெல்லாம் தியேட்டரே குதிச்சு குதிச்சு சிரிக்கிறாங்கப்பா. அதுவும் ஃபாதர் கெட்டப்ல சர்ச் கன்ஃபெஷன் குடுக்கற இடத்துல உட்கார்ந்துகிட்டு ஹீரோயின் சாவித்ரிக்கு கில்மா கிஸ்ஸிங் ஐடியா குடுக்கற இடத்துலலாம் sj surya டச்சு பளிச்சுன்னு தெரியுது. சாவித்ரியோட வயித்துல வளர்ற குழந்தை அபோர்ஷன் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு சென்டிமெண்ட் டயலாக் பேசுவார் பாருங்க, எஸ்ஜே சார் சூப்பர். Sathyaraj இந்த படத்துல மெர்சல் பண்ணிருக்கிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு வில்லத்தனமா நடிச்சிருக்கிறாரு. அதுலயும் கருப்பு நீ எப்படி நடந்து வருவ, நடந்து காட்டு அப்படின்னு கஞ்சா கருப்பை ஓட்டுற இடத்துலலாம் சும்மா புகுந்து விளாண்டு இருக்கிறாரு. அதுலயும் ஒரு சீன்ல ஒரு ஃப்ளோல கெட்ட வார்த்தைலாம் பேசிடுறாரு. சென்சார் போர்டு மக்களே என்ன ஆச்சு? ஆனா இதே ஃப்ளோவை இனி வர படங்கள்ல ஃபாலோ பண்ணா தியேட்டர்ல அப்ளாஸ் அள்ளும். கிட்டத்தட்ட மியூசியம் ரேஞ்சுக்கு போயிட்ட கஞ்சா கருப்பு இந்த படத்துல கொஞ்சமா சிரிக்க வச்சிருக்கிறாரு. படத்தோட டைலாக் sj சூர்யாவே தான், அவரை மாதிரி யூத்ஃபுல்லா இருக்கு. இசை வீசி அப்படிங்கிற பாடல்ல இசையமைப்பாளரா எட்டி பார்த்திருக்கிற sj surya பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல கொஞ்சம் சொதப்பிருக்கிறாரு. தமிழ் சினிமால இப்போ இருக்கிற 2 பெரிய இசையமைப்பாளர்களை பத்தின கதைன்றது மட்டும் அழகா தெரியுது. படத்தோட பிளஸ்ஸும் இதுதான், மைனஸும் இதுதான். ஆனாலும் sj surya தன்னோட செகண்ட் இன்னிங்ஸ ரொம்ப அழகா ஆரம்பிச்சிருக்கிறாரு. எந்த ஒரு லாஜிக்கும் இல்லாம படத்தை பார்த்தா மேஜிக் தான்.